எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல செப்டம்பர் மாதத்தில் அமாவாசை எப்பொழுது, இரண்டாம் தேதியா அல்லது மூன்றாம் தேதியா, somavathiamavasai என்று அழைக்கப்படும் இந்த நாளில் pithrutharpanam கொடுக்க உகந்த நேரம் எது என்ற தகவல்களை பார்க்கலாம். நம்ம energeticworld YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். மாதந்தோறும் வரும் அமாவாசைகளில் முன்னோர்களை வழிபட்டு அவர்களின் ஆசிகளை பெறுவதால் துன்பங்கள் மற்றும் பாவங்களில் இருந்து நம்மால் முழுமையாக வெளிவர முடியும். முன்னோர்களின் ஆசிகள் நமக்கு இருந்தால் மட்டும்தான் நம்முடைய குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வத்தின் அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதனால மாதந்தோறும் வரும் அமாவாசையில் விரதம் இருக்க முடியலனா கூட சில குறிப்பிட்ட அமாவாசைகளில் விரதம் இருப்பது கட்டாயம் ஆகுது. செப்டம்பர் மாத ஆரம்பத்திலேயே அமாவாசை இந்த ஆண்டு வருது. அதுவும் திங்கட்கிழமையில் வருவது இன்னும் விசேஷமாகவும் சொல்லப்படுது. ஜோதிட சாஸ்திரப்படி சந்திரன் தாய் வழி உறவுகளுக்கு காரணமான கிரகம். வழக்கமாக தந்தை வழி முன்னோர்களுக்கு மட்டுமே அமாவாசை திதி கொடுப்பாங்க. ஆனா ஆவணி மாதத்தில் வரும் somavathiamavasai அன்று தாய் வழி உறவுகளுக்கும் pithrutharpanam கொடுப்பது சிறப்பானது. அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கான மிக முக்கியமான நாள். இப்போ தட்சிணாயன புண்ணிய காலம் நடந்துகிட்டும் இருக்கு. மகாலய அமாவாசைக்கு முன்பு வரும் அமாவாசைங்கிறதுனால ஆவணி மாதத்தில் வரும் அமாவாசை இன்னும் சிறப்பானதாக சொல்லப்படுது. இந்த அமாவாசையில் நாம் செய்யும் தர்ப்பணம், தானங்கள் நம்முடைய முன்னோர்களே நேரடியாக வந்து ஏற்பதாக ஐதீகம். முன்னோர்களின் ஆசிகளை பெறுவதற்கும் பித்ரு சாபம், பித்ரு தோஷத்தில் இருந்து விடுபடுவதற்கும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் பலவிதமான பிரச்சனைகள், கஷ்டங்களில் இருந்து விடுபடுவதற்கும் இந்த நாள் மிகவும் ஏற்ற நாளாக சொல்லப்படுது. இந்த ஆண்டு செப்டம்பர் மாத அமாவாசை செப்டம்பர் இரண்டாம் தேதி திங்கட்கிழமை அன்று வருது. ஈசனுக்குரிய வழிபாட்டு நாளான திங்கட்கிழமையில் வர்றதுனால இதை சோமாவதி அமாவாசைன்னு குறிப்பிடுறாங்க. பொதுவாக அமாவாசை திதியானது ஞாயிறு மற்றும் திங்கள் போன்ற நாட்களில் வருவது முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே சொல்லப்படும். இது பாவங்களில் இருந்து விடுபடுவதற்கும் தெய்வீக சக்தியோடு நாம் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வதற்கும் மிக முக்கியமான நாளாகவே அமையும். மனதில் இருக்கும் குழப்பங்கள் நீங்கி மன நிம்மதியும் அமைதியும் பெறணும்னு ஆசைப்படுறவங்க சோமாவதி அமாவாசையில் விரதம் இருந்து வழிபாடுகளையும் செய்யுங்க. இந்த ஆண்டு செப்டம்பர் இரண்டாம் தேதி காலை ஆறு முப்பத்தி மூன்று மணிக்கு தான் அமாவாசை திதி ஆரம்பிக்குது. செப்டம்பர் மூன்றாம் தேதி காலை ஏழு ஐம்பத்தி ஒன்பது வரை அமாவாசை திதி நீடிக்குது. செப்டம்பர் இரண்டாம் தேதி சூரிய உதயம் ஆறு மணி நான்கு நிமிடங்கள் என்று பஞ்சாங்கத்தில் குறிப்பிடப்பட்டும் இருக்கு. அப்படி பார்த்தா அந்த நேரத்தில் சதுர்த்தசி திதி தான் இருக்கு. சூரிய உதயத்தின் பொழுது என்ன திதி நட்சத்திரம் இருக்கோ அதுவே அந்த நாளுக்கான திதி நட்சத்திரமாக நாம கணக்கில் எடுத்துக்கணும். அப்படி பார்த்தா செப்டம்பர் மூன்றாம் தேதி தான் சூரிய உதய நேரத்தில் அமாவாசை திதி இருக்கு. இருந்தாலும் அன்று காலை எட்டு மணியோடு அமாவாசை திதியும் நிறைவடையுது. இதனால செப்டம்பர் இரண்டு மற்றும் செப்டம்பர் மூன்று என்று இரண்டு தேதிகளில் எந்த நாளை அமாவாசை திதியாக கணக்கில் எடுத்துக்கணும், எந்த நாளில் அமாவாசைக்கு விரதம் இருந்து முன்னோர் வழிபாடு மற்றும் தர்ப்பணம் செய்யணும் என்ற குழப்பம் எல்லோரிடமும் இருக்கலாம். பொதுவாக சூரியனை சாட்சியாக வைத்து சூரிய உதயத்திற்கு பிறகுதான் அமாவாசை திதி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என்பது நியதி. அதன் அடிப்படையில் பார்த்தா செப்டம்பர் இரண்டாம் தேதியையே அமாவாசையாக எடுத்துக்கிட்டு விரதம் அனுஷ்டிக்கலாம். ஒருவேளை செப்டம்பர் மூன்றாம் தேதியை அமாவாசை நாளாக கணக்கில் எடுத்தா காலை எட்டு மணிக்குள் முன்னோர் வழிபாடு, தர்ப்பணம், படையல் போன்றவற்றை செய்து முடிப்பது என்பது சாத்தியமா என்பதையும் யோசிக்கணும். அமாவாசை திதி முடிந்த பிறகு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கவும் கூடாது. அதனால செப்டம்பர் இரண்டாம் தேதியையே அமாவாசை நாளாக கணக்கில் எடுத்துக்கிட்டு விரதம் அனுஷ்டிக்கலாம். அன்று திங்கட்கிழமைங்கிறதுனால காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை ராகு காலமும், காலை பத்து முப்பது முதல் பன்னிரண்டு வரை யமகண்ட நேரமும் இருக்கு. இந்த நேரங்களை தவிர்த்து மற்ற நேரத்தில் தர்ப்பணம் கொடுத்து முன்னோர் வழிபாட்டினை தாராளமாக செய்யலாம் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.